kanni.
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni rasiயில் பிறந்த உங்களுக்கு இந்த இங்கிலீஷ் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குது இதுதான் பார்க்கணும். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் முதல்ல புத பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லதானா? கண்டிப்பாக நல்லது. ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். ஆக இந்த மாதம் இரண்டாம் இடம் என்பது உங்களுடைய பேச்சு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ வருமானம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, லைஃப்பில் உங்களுக்கான கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், உங்களுடைய லிக்விட் கேஷ் இதெல்லாமே ரெண்டாம் இடம் தான். இந்த மாதம் இதெல்லாம் நல்லா இருக்கான்னா பரவாயில்லை. ஆக இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வருகிறார். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு சனி பார்க்குறாங்க. முயற்சி ஸ்தானாதிபதியும் நல்ல இடத்துல இருக்கார் செவ்வாய் பகவான். இந்த விவரத்தை எதுக்காக நான் உங்களுக்கு எலாபரேட்டாக சொல்கிறேன்னா, ராசி பலன் நீங்கள் பார்க்குறதே நேர காலம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறதா. ஆக kanni rasiயில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் கிரகங்கள் ஓரளவுக்கு முயற்சி பண்ணால் நல்லா இருக்குமான்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிற பிளானிங்கை இப்போ இந்த மாதம் பண்ணுங்கள். ஒருவேளை ஏற்கனவே ஆல்ரெடி உங்கள் பிளானிங் இருந்தால் அதை இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே கால நேரம் அறிஞ்சு நம் முன்னோர்கள் சொன்ன மாதிரி செயல்படுவதற்கான வாய்ப்பு. மூன்றாம் இடம் உங்களுடைய ஆக்டிவாக நீங்கள் இருக்கிறது. ஆக இந்த மாதம் ரொம்ப சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு லைஃப்பில் நீங்கள் பெரிய லெவலில் வருவீங்க. ஸோ மூன்றாம் இடம் ஆக்டிவேஷன். ஸோ நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த எவ்வளோ தூரத்துக்கு உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறீங்களோ, உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகிறீங்களோ, அல்லது உங்களுடைய ந திறமைகளை வளர்த்து கொள்கிறீர்களோ அவ்வளவுக்கு ரொம்ப நல்லது. என்றால் மூன்றாம் இடம் வளர்வது. ஸோ நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாமல் அல்லது நாளைக்குன்னு அதை தள்ளி போடாமல் இன்றைக்கி உடனே பண்ணுறது மூன்றாம் இடம். ஸோ உடனே பண்ணுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு டிசிஷன், தெளிவான முடிவு இந்த மாதம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு உதவி பண்ணுவாங்க. எதிர்பாராத இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு kanni rasiயில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மை, உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள், இது அத்தனையும் இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உறவுகளால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். எதிர்பாராத செய்திகளும் நன்மையாக இருக்கும். ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவேனா, அல்லது நான் ஒரு மெயிலை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், அது எனக்கு நன்மையாக அமையுமா அப்படிங்கிற கவலையே வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதம் நீங்கள் அதிகமாக சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருந்தால் போதுமானது. எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணமும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குறிப்பாக வேலையின் நிமித்தமான அந்த பயணம் நல்லதொரு ஏற்ற முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த அக்டோபர் மாதம் என்பது புரட்டாசியும் ஐப்பசியும் கலந்த தமிழ் மாதங்களாக இருக்கிறதுனால இந்த காலத்தில் யாரெல்லாம் சொத்து விற்காமல் இருந்துச்சோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விலைக்கு நல்ல விலைக்கு போகும். எதிர்பார்த்த ரேட்டுக்கு அது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதம் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய இந்த மூன்றாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கறதுனால எவ்வளோக்கு அவ்வளவு இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை ஈடுபடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். குறிப்பாக இதெல்லாமே திரும்ப அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் சிறுதொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது டிஜிட்டல் துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஆறாம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வெளியில் யாரெல்லாம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸை எதிர்பார்க்குறேங்கிறவங்க அந்த எதிர்பார்ப்பு என்பது இந்த மாதம் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க வேலையில். உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு வேலையில் ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இங்கே ஜாபுன்னா நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்னால் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதாக இருக்கலாம். எதில் வேணாலும் வேலை பாருங்கள். உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரை இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் தான் சொல்லணும். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கடன் வாங்கினீங்க, லோன் அப்ளை பண்ணிங்கன்னா தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் இந்த காலத்தில் நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நகை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ரொம்ப நாளாக வீட்டில் குழந்தை பாக்கியம் இருந்தால் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இறை அருளால் குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் நல்லா சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கும் நடப்பதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் வந்து திருமணம் உங்களுக்கு இது வரைக்கும் நடக்கலை, ஜே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். இரண்டாவது திருமணத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். இது வரைக்கும் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலத்தில் நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்கள். நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அதெல்லாம் கிடைக்குமா அமையுமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ மூவ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் இந்த மாதம் சுமாராகவே இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சனி பகவான் அவரே ஆறாம் அதிபதியாக ராகுவோட இருக்கிறதுனால பெருசாக நான் பிட்காயின்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வேண்டாம். விட்டதை பிடிக்கும்னு நினைக்காதீங்க. குறிப்பாக எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எல்லாமே நமக்கு இந்த மாதம் சுமாராக இருக்குது. நம்முடைய பணம் அல்லது பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ ஜாபில் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக யாருக்கெல்லாம் சளித்தொல்லிகள், ஆஸ்துமா, ஏஸ்னோடைய ப்ராப்ளம் இருக்குது, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்குது, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்த்து கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இந்த மாதத்தில் ரொம்ப ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்க, இம்யூனிட்டி பவர் குறையும், அதை கூட்டுங்க. ஸோ இந்த மாதத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோட சனி வக்ரகதியில் இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் கருடாழ்வாரை கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்கள் குறையும். தெய்வ அனுகூலத்தால் நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.